அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு கிரேவி பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கிறது எப்படின்னு, அதுக்கு தேவை சின்ன வெங்காயம், கொத்தமல்லி விதை 4-5 ஸ்பூன், சீரகம் 4 ஸ்பூன், மிளகு 2 ஸ்பூன், இது 2 வரமிளகா. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வானொலியை அடுப்பில் வச்சுட்டு வானொலி காயட்டுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு முன்னாடி இது எதுக்கு அப்படின்னு சொன்னால், நம்மளோட ஏதாவது ஒரு கிரேவி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இதுக்கு யூஸ் ஆகும். அதாவது நான் இது வந்து சிக்கன் கிரேவிக்காக ரெடி பண்ணுறது. இது வந்து காளான் கிரேவி, இந்த பச்சை பட்டாணி போட்டு இதெல்லாம் பண்ணலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 4 ஸ்பூன் அதாவது கொத்தமல்லி விதை வச்சுருக்கேன். விதை போட்டு செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கொத்தமல்லி விதையை நல்லா வறுத்துக்கலாம், நல்லா வறுத்து போட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக கொத்தமல்லி பவுட்ரு போட்டு தான் நம்ம வந்து செய்வோம். அதுக்கு பதிலாக இப்படி செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் நான் இப்படி செஞ்சு காட்டினேன் உங்களுக்கு. அதனால் ஃபஸ்ட்டு வந்து கொத்தமல்லி விதையை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும், ரொம்பவும் கருக விட்டுற வேண்டாம். அந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, நம்மளோட மிளகு சீரகம் 2 எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சமாக போதும் மிளகு. சீரகம் அதோட டபுள் மடங்கு போடணும். 2 ஸ்பூன் மிளகு போட்டோம்னா 4 ஸ்பூன் சீரகம் போடணும். இதுதான் அளவுங்க. கொத்தமல்லி விதை நம்மளோட கிரேவியோட அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜாஸ்தியும் கம்மியும் பண்ணிக்கலாம். இப்போது மிளகு போட்டாச்சு, கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கிறோம். இதையும் வறுத்துக்கலாம். கொஞ்சம் வறுக்கட்டும். பார்த்திங்களா, 4 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இது போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது வணங்கட்டும். வணங்கிட்டு இதையை நம்ம ஆற வைக்க 2 வரமிளகாவும் போட்டுக்கலாம். போட்டு இதுவும் வணங்கின உடனே அதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஆற விட போகிறோம். அதுக்கு அடுத்தது இதே எண்ணெயில் அடுத்தது வெங்காயத்தையும் வணக்க போகிறோம். இது செஞ்சு நம்ம ஒரு கப்பில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டோன்னா, நம்ம திடீர்னு ஏதாவது சிக்கன் குழம்பு வைக்கணும், இல்லை காளான் குழம்பு, பட்டாணி போட்டு, இல்லை கேரட் பீன்ஸ் அந்த மாதிரி போட்டு ஒரு கிரேவி வைக்கணும்னா கிரேவிக்கு வறுத்து அரைச்சிட்ருக்க வேண்டியது இல்லைங்க. இது ஒரு மாதம் வரையும் ஒன்றாகிறதுல ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டா, ஃப்ரிட்ஜில் இல்லைங்க, ஃப்ரீசரில் வச்சுக்கணும். ஒரு சில்வர் டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போது இது வணங்கிருச்சு. இதை எடுத்துட்டுங்க அதே வாணலியில் இருக்கிற எண்ணெயில் வெங்காயம் போட்டுக்கலாம். கூட நம்ம 2 பல்லு பூண்டும் போட்டுக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து தேங்காய் துருவியோ தோண்டியோ வச்சுக்கணுங்க. ஒரு 2 சில்லு அளவுக்கு, ஒரு நீள நீளமாக ஒரு 4 இன்ச்சுக்கு ஒரு ரெண்டு இது இருந்தால், பீஸ் இருந்தால் போதும். கொஞ்சமாக போட்டுக்கலாம். இல்லை வேண்டாம் இப்போ வேண்டாம் அப்படின்னா நம்ம கிரேவி பண்ணுறப்ப தேங்காவை அரைச்சி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக அரைச்சி அப்போ ஊற்றிக்கலாம்.
நான் வந்து எல்லாத்தையும் ஒன்றாவே அரைச்சிட்டேன். தேங்காயும் போட்டு அரைச்சிட்டேன். இது நல்லா வணங்கணும். கொஞ்சம் சிம் பண்ணிகிட்டே வணக்குங்க. நான் வந்து இதுக்குள்ளே பூண்டு போடலை, இல்லாததுனால போடலை. நீங்கள் போடணுன்னா இது கூட 4 பூண்டு போட்டுக்கலாம். ஒரு தக்காளி கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. தக்காளி போட்டுக்கலாம். நான் இது வந்து கிரேவி பண்ணேன், அப்போ போட்டேன். அந்த என்ன கிரேவி பண்ணேன்னு உங்களுக்கு அப்புறம் போடுறேன். இது வணங்கிடுச்சு பாருங்கள். இதையும் எடுத்து நம்ம அந்த ஆல்ரெடி வச்சுருக்கோம் இல்லையா மிக்சி ஜாரில் அதை வறுத்து வச்சது, அதை கூட இதையும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? சேர்த்துட்டு கூட தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். துருவியோ தோண்டியோ போட்டுட்டு அரைச்சிட்டு வந்துடணும். நம்ம கிரேவி ரெடிங்க. இதை எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நன்றி.